Hello guys, welcome to Japanese H R I T channel. இன்னைக்கு ஒரு டாக்டர் பொண்ணோட கதையை தான் நம்ம பார்க்க போகிறோம். எடுத்தவொடனே ஒரு டாக்டர் ஆன்ட்டியை தான் நம்ம காட்டுறாங்க. ஆன்ட்டின்னு சொல்லும்போது அந்த பொண்ணு சும்மா தழுக்கு முழுக்குன்னு அழகாவே இருக்கா. அப்படி இவ நடந்து போகிறத நமக்கு அழகாக காட்டிட்டு இவ ஒரு ரிசப்ஷனில் இருக்க பையன் கூட பேசுகிறா. அப்படி பேசுன இவ அந்த பையனை ஏதோ ஒரு டாக்குமெண்ட் எடுக்க சொல்ல, நான் ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கேன் நீயே எடுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி அந்த டாக்டர்கிட்ட சொல்ல, சரி நம்மளே எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு மேலே ஏறி இவ எடுக்கிறா. இவ மேலே ஏறி எடுக்கும் போது இவளோட கீழ்பாகங்கள் நல்லா தெரிய அதை அந்த பையன் உத்து பார்த்து சூடேத்திக்கிறான் தான் உடம்ப தனக்குத்தானே. டாக்குமெண்ட்ஸ் கிடச்சிருச்சு, சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ அந்த இடத்த விட்டு கிளம்புறா. இவ கிளம்புனதுக்கு அப்புறம் சில பேஷண்ட்ஸ் அங்க வர மாதிரி நம்ம காட்டுறாங்க. வந்த பேஷண்ட், என்னடா அந்த டாக்டரை பத்தி ரொம்ப வடிகிற, உனக்கு அவ மேல ஒரு கண்ணு தானே அப்படின்னு கேட்க, ஆமா எனக்கு அவ மேல ஒரு கண்ணு தான், இருந்தும் என்ன பண்றது, அவளாம் என்ன பாப்பாளா அப்படிங்கிற மாதிரி இவன் பேசி வருத்தப்படுறான். அந்த சீனை அப்படியே கட் பண்ணா இவ தனியா ரூமுக்குள்ள உட்காந்து ஏதோ டாக்குமெண்ட்ஸ் ரெடி பண்ணிட்டு இருக்க மாதிரி நமக்கு காட்டுறாங்க. டாக்குமெண்ட்ஸ் ரெடி பண்ணிட்டு இருக்க இவ பக்கத்துல ஒரு பெரிய ஆள் வந்து உட்கார்றாரு. அப்படி வந்தவர் யாருன்னு பார்த்தா அவர் தான் அந்த ஹாஸ்பிட்டலோட டீன்னு சொல்றாங்க. அந்த டீன் என்ன சொல்றாருன்னா, என் கூட நீ கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருந்தனா சீக்கிரமே நீ ஃபுல் டாக்டர் ஆயிடலாம். அதாவது இவ இப்போ ட்ரைனிங் டாக்டரா தான் இருக்கலாம், ட்ரைனிங் டாக்டர்ல இருந்து உன்னை ஃபுல் டாக்டரா நான் ஆக்கிடுறேன், என் கூட கொஞ்சம் அப்படி இப்படின்னு இரு அப்படின்னு சொல்லி அந்த டீனு சொல்றாரு. அப்படி சொல்றது மட்டும் இல்லாம இவ பக்கத்துல நெருங்கி வந்து இவ கூட கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கவும் ஈடுபடுறாரு. ஈடுபட்ட அவரை தள்ளி விட்டுட்டு ஒரு அரை அரையறா. இதெல்லாம் எனக்கு பிடிக்காது, முதல்ல இந்த இடத்த விட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ மிரட்டி விட்டு கிளம்பிடுறா. அப்படியே அந்த சீனை கட் பண்ண அடுத்த சீன்ல இவ போய் பேஷண்ட்டுக்கெல்லாம் விசிட் பண்ற மாதிரி காட்டுறாங்க. அப்படி விசிட் பண்ணியிருந்த இவ ஒரு பேஷண்ட்டை மட்டும் பார்த்து, இன்னைக்கு சாயங்காலமே இங்க டிஸ்சார்ஜ் ஆயிடலாம், நான் கொடுத்த மெடிசன்ஸ் மட்டும் ஒழுங்கா ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறா. அப்படி இவ கிளம்புனதுக்கு அப்புறம் அடுத்த சீன்ல இவ உள்ள வந்து உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்க மாதிரி நமக்கு காட்டுறாங்க. அப்படி வேலை பார்த்துட்டு இருக்க இவகிட்ட ஓடி வந்து ஒரு கம்பவுண்டர் ஒரு விஷயத்த சொல்றான். அதாவது நீங்க கடைசியா பார்த்து ட்ரீட்மெண்ட் பண்ண அந்த ஆளு இப்போ ரொம்ப சீரியஸா இருக்காரு, நீங்க என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்கன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இவ உடனே இருக்கிற நோட்ஸ்லாம் எடுத்து பாக்குறா. பார்த்தா இவ மேலதான் தப்பு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. உடனே ஓடி போய் அந்த இடத்த பாக்குறா. அவனும் ஐசியூல ரொம்ப சீரியஸான கண்டிஷன்ல இருக்கான். அந்த இடத்துக்கு வந்த நம்ம டீனு, என்னடி இப்படிலாம் பண்ணிருக்க, உன்னை ரொம்ப நல்ல டாக்டர் நினைச்சேனே, இப்படிலாம் பண்ணிட்டியே அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு, இந்த விஷயம் வெளில தெரியாம இருக்கணும்னா இன்னைக்கு நீ என் கூட இருக்கணும், இல்லைன்னா இந்த விஷயத்த வெளில சொல்லிடுவேன் அப்படிங்கிற மாதிரி கேட்க, வேற வழி இல்லாம இவ என்ன செய்யணும்னு தெரியாம சிந்திச்சிட்டு இருக்கா. இதை சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அந்த டீனு இவ பின்பக்கத்தை தடவ ஆரம்பிச்சாரான். தடவிக்கிட்டே இவ வாய் கையின்னு அங்க இங்க முத்தம் கொடுத்து இவளை ஒரு மாதிரி பண்ணிடுறான். ஒரு கண்டிஷன்ல இவ அவன் கூட சேரலாமா வேணாமா அப்படிங்கிற முடிவுக்கே வந்துடுறா. உடனே இவனை தள்ளியும் விட்டுறா. தள்ளி விட்டு எட்டக்க போய் விழுந்த இவன், இந்த இடத்துல என்னால எதுவும் பண்ண முடியாதுதான், அந்த ரூம் தனியா இருக்கு அங்க வா அப்படிங்கிற மாதிரி பக்கத்துல ஒரு ரூமை காட்டிட்டு போக, இவளும் ஒரு வழி இல்லாம தயங்கி தயங்கி அந்த ரூமுக்குள்ள போறா. போன இவளை அவன் வேற லெவல்ல மேட்ரு பண்ணி செஞ்சு விட்டுறான். கட் பண்ணி அடுத்த நாள் நடக்கிறத நம்ம காட்டுறாங்க. உள்ள அவன் கூட மேட்ரு வாங்கிட்டு வந்த இவ நம்மளால பாதிக்கப்பட்ட அந்த பேஷண்ட் எப்படி இருக்கான் அப்படிங்கிற மாதிரி பார்க்க வர பேஷண்ட்டுக்கும் தெரிஞ்சிருது இவளால தான் நம்ம இப்படி ஆனோம்னு சொல்லிட்டு. இவளை வசீகரிக்கிறதுக்கு இதுதான் சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு நினைச்ச அவன் இந்த விஷயம் வெளில தெரியாம இருக்கணும்னா என் கூடயும் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கேட்க, அப்படி சொல்லிக்கிட்டே என்னோட அந்த இடம் அரிக்குது, கொஞ்சம் உன் கையை வச்சு சொரிஞ்சு விடு, தேய்ச்சி விடு அப்படிங்கிற மாதிரி கேட்க இவளும் தேய்ச்சி விடுறா. தேய்ச்சி விட்டுக்கிட்டு இருக்க நம்ம ஃபீமேல் டாக்டரை இவளை அந்த இடத்துல செஞ்சு விட்டுறான். அப்படியே அடுத்த சீனை கட் பண்ணா இந்த கம்பவுண்டர் தான் காட்டுறாங்க. இந்த கம்பவுண்டர் நேற்று நைட்டு நீ டீன் கூட இருந்த மாதிரியும் இப்போ நீ பேஷண்ட் கூட இருந்துட்டு வர மாதிரியும் ஒரு மாதிரி இன்டைரக்டா சொல்றான். இப்படி இவன் இன்டைரக்டா சொல்லி மிரட்டாம மிரட்டிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புறான். அப்படி கிளம்பும் போது நம்மளோட டீன் அவனை பாத்துறாங்க. என்னடா அவகிட்ட அப்படி இப்படி பேசியிருந்த போல இருக்கு, இனிமே அவள்கிட்ட பேசுற வேலையை வச்சுக்காத, அவ ஏன் ஆளு அப்படின்னு சொல்லிட்டு என்னடா உனக்கு அவ வேணுமா அப்படிங்கிற மாதிரியும் கேட்கறான். சார் நல்லா தான் இருக்கும் சார் அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்ல சீனை அப்படியே கட் பண்ணிட்டு அடுத்த சீன்ல இவ ஒரு ஓபி டாக்டரா வர பேஷண்ட்டுகளை எல்லாம் விசிட் பண்ற மாதிரி நமக்கு காட்டுறாங்க. என்னதான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் இவ உள்ளுக்குள்ள ஒரு மாதிரி பயத்தோடயே இருக்கா. இப்படி வர ஓபி பேஷண்ட்டுக்கெல்லாம் இவ பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் வெளியே கம்பவுண்டர் பயிலும் டீன் பயிலும் பார்க்குற மாதிரி நமக்கு காட்டுறாங்க. என்ன நடந்தாலும் இவ வெளியில சொல்ல மாட்டா போல இருக்கே, இவளை இப்படியாவது இன்னும் அதிகமா யூஸ் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அன்னைக்கு இவ பார்த்து சீரியஸா போன அந்த பையன் ஹாஸ்பிட்டல் விட்டு கிளம்ப அவனுக்கு பாய் பாய் சொல்லிச்சல்லோன்னு சொல்லிட்டு இந்த கம்பவுண்டரும் டீனும் பக்கத்திலே இருந்து அந்த பையனை சென்டா பண்ண வைக்கிறாங்க. மறுபடியும் அன்னைக்கு ராத்திரி இந்த கம்பவுண்டரும் டீனும் சேர்ந்து நம்ம டாக்டர் பொண்ணு கூட கொஞ்சம் அப்படி இப்படி இருக்க மாதிரி நம்ம காட்டுறாங்க. இதோட இந்த படத்தை முடிச்சிடறாங்க. அடுத்த ஒரு படத்துல உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா பை பை.